மனிதனோட பிறந்து கடவுளாக வள கடவுளை மனிதன் வளர்க்குறாரு. வளர்த்து மதுராவில் மன்னராகி இந்த உலகத்தில் தர்மத்தை கேட்குறார். அப்பேற்பட்ட அவங்க அம்மாவும் அப்பாவும் பட்டிருக்க சிரமங்கள் அவ்வளவு. நம்மெல்லாம் கொஞ்ச நேரம் கூட அதெல்லாம் தாங்க முடியாது. உண்மையிலே இன்றைய நாள் என்றதுனால் கண்ணனுடைய அம்மா ஒம்பது குழ ஏழு குழந்தைய அவங்க மாமா கொன்றுவார். எட்டாவது புத்திரன் கண்ணன். இந்த உலகத்தில் எட்டாவது அவதாரமாக கண்ணன் பிறப்பார் அந்த தேவகியுடைய வயிற்றில். அப்பேற்பட்ட நாளாகும் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கிறார் ஆவேணி மாசையில். இப்போ வரக்கூடிய திதி முன்னாலே வந்துருச்சு. நாளைய தினம்தான் ஆவேணி மாதம் இருந்தாலும் இன்றைக்கே வந்துடுது. அந்த திதியாகப்பட்டது பெரிய அவங்க சோ சோழியர் அவங்கெல்லாம் நிபுணர்கள். அவங்க அதை இன்னைக்கு கோகுலாஷ்டமியாக அறிவிச்சிட்றாங்க. இந்திய அரசாங்கமே இதுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க, விநாயகர் சதுர்த்திக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும். ஆனால் பரமாத்மா உண்மையிலேயே நம்மெல்லாம் சில நேரங்களில் தாங்க முடியாது. ராமாவதாரத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவருக்கு காலையில் பட்டாபிஷேகம் உண்டுன்னு அரமனையில் அறிவிச்சிருவாங்க. ஆனால் காலையில் அவர் காட்டுக்கு தான் போவார். எவ்வளவு தாங்கி போவார் தெரியுமா? ஏனென்றால் அவங்க அம்மாவிட்ட போய், அம்மா அப்பாவை பார்க்கணுமா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா அப்படிம்பாங்க. ராமா நானே உனக்கு உத்தரவு போடுறேன், நீ வனவாசம் போகலாம், உன் மேலே இருக்க பாசத்தில் உங்கள் அப்பா வந்து மரண படுக்கையில் இருக்கார், நானே உத்தரவு போடுறேன்பாங்க. அம்மா அப்பா சொன்னானா அம்மா சொன்னானம்மா நான் போகிறேம்மா, நம்மெல்லாம் போவோமா, சாதாரண ஒரு சின்ன இதுக்கூட ஏற்றுக்கிட்டு நிற்பான். ஐம்பத்தி ஆறு தேசத்தையுமே விட்டுட்டு வனவாசம் போனாங்க. அது மாதிரி இந்த கிருஷ்ண பரமாத்மா ஒன்பதாவது அவதாரம் இப்போ நடக்கிறது கலிக்கு அவதாரம். தர்மத்தையே காக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய அவதாரம் அப்படி. ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண பரமாத்மா அரசர்னா எப்படி வழி நடத்தணும்னு வச்சுருந்தார். அருமையாக சொல்லுவார். நான் சொற்பொழிவு சொல்கிறதுக்கு ரொம்ப பேர் காத்து கொண்டு இருப்பாங்க. அதை கேட்குறதுக்கு சில பேருக்கு சில இது பிடிக்காது. ஏன்னா அயோத்தியில் ராமனுக்கே அந்த காலத்திலேயே ராமருக்கு அங்கே ஒரு இடைஞ்சல் இருந்துச்சு. யார்? மந்தாரகுணி. மூன்றாவது மனைவியை கல்யாணம் பண்ணி தசரதனுக்கு கொடுத்தாங்க. அவர் இளைய மனைவியை கவனிக்க மாட்டார் என்று அங்கேருந்து வந்தால் கூடவே எந்த நேரத்தில் அயோத்தியில் வந்து அந்த பொண்ணு நுழைஞ்சிச்சோ கைகை நல்லவங்க, கூட வந்தவங்க காலம் பூரா தொந்தரவே கொடுத்து ராமரை காட்டுக்கு அனுப்புனதான் வேலை. அங்கேயும் ஒருத்தரை பிடிக்காம தானே இருந்துச்சு. அதனால் நம்ம எல்லாருக்கும் நல்லவராக நடக்கவே முடியாது. அது பழமொழியே சொல்லுவார், எல்லாருக்கும் நல்லவர் கண்ணை இழந்தார்னு. அது மாதிரி எவ்வளவோ சிரமங்கள்லையும் உண்மையிலேயே அன்பான வேண்டுகோள், நேரம் இருக்கும்போது கலைமாமணிகள் இசை அவங்க தாத்தா அருமையாக சுப்பநாதப்பட்டி, உங்கள் தாத்தா பேர் என்ன, சுப்பநாதப்பட்டி சுப்பையா அவர்களுடைய பேரை வந்திருக்கிறாரே. இருந்தாலும் இங்கே மிருதங்கம் வாசிப்பவரும் அவரும் ரொம்ப அற்புதமான காலையிலேயே அவரை சந்தித்தேன். அதே மாதிரி ஆல்ரவுண்ட் அவர்கள் எல்லா கலைமாமணியும் ஐயா அவர்கள் எழுதி கொடுத்துருந்தாங்க டயம். உண்மையிலே அப்படியெல்லாம் அவங்க கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக வந்திருப்பார். ஏன்னா அருமையான ஆள், மகாவிஷ்ணு அவதாரம் தான் பப்புன்னு. அவர் பெரிய வேலுகன்னா கரெக்டாக யாருடைய இதுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அருமையாக பண்ணுவார். அதே மாதிரி சிவராமன் அண்ணன் வந்து ராஜபாட்டில் நீங்கள் எத்தனை இடத்துக்கு போயிருக்கலாம். சங்கரா சுவாமிகள் எழுதின பாட்டை வீரம் தானே அருமையாக பாடுவார். அப்படியே பாடுவார் பாருங்கள் சம்பவமாக. நான் எத்தனையோ விஷயங்களில் போயிருக்கேன். நான் வே அந்த சுப்பிரமணியர் என்ன பாடிட்டு வர்றான்னு பார்ப்பேன். ஆனால் ரொம்ப பேர் பேர் வாங்கிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு சங்கரா சுவாமிகளுடைய பாடலை அவர்கள் பாடவே இல்லை. அதே மாதிரி நாரதர்னா நாராயணனுடைய பக்தன். அவர் உண்மையிலே அந்த நாராயணனுடைய பாடல் தான் வரணும். அருமையாக பாடுவார். அவர் அப்பா நல்லா பேர் வச்சுருக்கார் சிவராமன். ஏன்னா சிவனை நேசி நேசித்து ராமன். ராமன்னா இந்த உலகத்தில் ராமன் என்ற சொல்லை சொன்னால் அவ்வளோ பெரிய புண்ணியம் அந்த உலகத்துக்கு. அருமையாக பேர் வச்சுருக்காரு. அதே மாதிரி அவங்க தந்தையெல்லாம் எல்லாரும் இங்கே வந்திருக்கிற கலைமாமணி லட்சுமி ராஜபாட்டா வந்திருக்காங்க, செட்டிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி மன்னார்குடியில் உண்மையிலேயே ரொம்ப விரும்பி தான் அந்த பொண்ணை இங்கே டான்ஸ் ஆகப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நடிகர்களும் விரும்பி கேட்டு தான் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா சிறப்பாக. அவர் திண்டுக்கல்ல, மன்னார்குடி, அம்மா காரைக்குடின்னு தானே போட்டிருந்துச்சு. அதனால் எல்லா கலைமானியும் ரொம்ப லேட் பண்ண வேண்டாம். நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் அவங்கெல்லாம் நல்லா இதாக இருப்பாங்க. ஆனால் டைம் இருக்கும்போது நம்ம கலைமாமணிக்கு நான் சொல்கிறேன், தாய் சி தாய் ஒரு சிறையிலே தந்தை ஒரு சிறையில் இருந்தது கண்ணன். அந்த நிலையில தான் அவர் பிறக்கிறார். அது அற்புதமாக எனக்கு தெரிஞ்சவரையும் இவங்கெல்லாம் பெரிய கலை கற்றவங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சவரையும் ஒரு நேரத்தில் அந்த ஒரு டைம் கிடைக்கும்போது அந்த ஒரு பாடலை பாடுவேன். இப்போல்லாம் ஏன்னா ரொம்ப ஆர்வமாக மக்கள் கேட்க நேரம் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்து இந்த விழாவை இவ்வளவு பொறுப்போடு செய்து கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பெரியவங்களுக்கும் பெரிய மனசு எல்லாருக்கும் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த விழாவை கண்ணனுடைய பிறப்பை, கிருஷ்ண பரமாத்மாவுடைய பிறப்பை சில இவ்வளவு பொறுப்போடு செய்து கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உண்மையிலேயே பெருமான் உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்வார். நேரம் வரும்போது காமதேவனோட கண்ணன் இருக்கிறார். உண்மையிலே நீங்கள் அதே மாதிரி அமைதி காத்து இந்த கலைஞர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல பேர் இந்த நாடகத்தை நடத்தி வச்சு, நம்மெல்லாம் இங்கே ஒன்றும் இது கிடையாது, எல்லாமே ருக்மணி சத்தியபாமா சமேதா வேணுகோபால பெருமாள், அகில லோகத்தையும் காக்கும் ஈரேழு பதினாலு லோகத்தையும் காக்கக்கூடிய கண்ணபெருமான். நம்மெல்லாம் என்ன அந்த உலகத்தில் நமக்கெல்லாம் நோவு நொடி இல்லாமல் நம்மளோட உடல் உரு உறுப்புகளை காப்பாற்றி கொண்டு வருகிறார் இந்த கிருஷ்ண பரமாத்மா. அவருக்கு நம்ம நன்றி கடனாக இருந்து இந்த பணியை செய்ய வேண்டும். அன்போடு உங்கள் பணிவோடு உங்களுடைய பாதம் தொட்டு வணங்குகிறேன். எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் நடத்தி கொடுக்க அன்போடு வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.